வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு நம்ம குபேரன் வழிபட்ட தலமான அருள்மிகு தேவபுரீஸ்வரர் திருக்கோயில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே நடந்த குபேர யாக பூஜை தான் நம்ம பார்க்க போகிறோம். செல்வத்துக்கு அதிபதியான குபேர தேவனின் அருள் ஒருவருக்கு இருக்குமானால் அவர் குன்றாத செல்வ வளமும் பொன்றாத புகழ் மனமும் பெற்று நில உலகில் நீண்ட நாள் வாழ்வார். இலங்கையை ஆண்ட பேரரசன் ராவணன் குபேர தேவனிடம் சண்டையிட்டு குபேரனின் ஐம்பெருஞ்செல்வங்களில் சங்கநிதி, பதும இரு நிதியும் இழந்ததால் இதயம் இடிந்து போன குபேரன் தேவர்கள் இத்தலப்பெருமை பற்றி எடுத்தியம்பக் கேட்டு இப்பதி வந்து தங்கி இறைவனை வழிபட்டு வந்தார். குபேரன் வழிபாட்டால் உகந்த இறைவன் குபேரனுக்கு இறங்கி அவர் இழந்துவிட்ட சங்கநிதி, பதுமநிதி செல்வங்களை மீண்டும் பெறச் செய்தார். இவ்விறைவனின் அருள் பெற்று குபேர பட்டம் பெற்றார். இங்குள்ள ஈஸ்வரனை குபேரன் வழிபட்டு இழந்த செல்வங்களை பெற்றார். அவரை வழிபட அனைத்து செல்வ சுகபோகங்களையும் பெறலாம். இத்திருக்கோயிலில் பக்தர்களும் பொதுமக்களும் குபேர யாக பூஜை ஒவ்வொரு ஆண்டும் மாசி திங்களில் செய்து நன்மையடைந்து வருகின்றனர். அப்போது மகாலட்சுமி யாக பூஜையும் நடைபெறும். அதில் பங்கு பெற்று பயனடையலாம். குரு அருளும் குபேர கடாசமும் பெற தேவகுருநாதனை வழிபட்டு பலன் பெறலாம். அருள்மிகு தேன்மொழி அம்மை சமேத ஸ்ரீ தேவபுரீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் இந்த குபேர யாக பூஜை மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றதை இந்த பதிவில் காணலாம். இந்த தலத்தின் விருட்சம் கல்லில் கனிதரும் வெள்ளை வாழை. கிபி நான்காம் நூற்றாண்டு கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாடக்கோயிலாகும். மற்றொரு பதிவில் இந்த தலத்தினுடைய வரலாறு பற்றி விரிவாக நான் வந்து பதிவிடுறேன். இப்போ நீங்கள் இந்த ம குபேர யாக பூஜையை கண்டு மகிழலாம்.
ஏன் மேடம் உட்காருங்களா?
இல்லப்பா வேண்டாம்.
தெரியுதா? என்னாச்சு கண்ணாடி
தெரியுதா? இங்கே வா.
வந்து வலம் செய்து மா நடமாட மலிந்த செல்வ கந்தமலி கொள்ளிசூழ் கடல் நாகை காரோணத்து என்றும் சிந்தை செய்வாரை பிரியாதிருக்கும் திருமங்கையே.
எந்த சேனல் ஒளிபரப்புறீங்க?
ஆ, எல்லா சேனலும் போட வேண்டியதுதான்.
எந்த சேனல் ஒளிபரப்புறீங்க?
போகிறாரு போகிறாரு, விடுங்க.
மேகலை பாதமே
சரி, செந்தில் செந்தில் போகிறார், செந்தில் போகிறாரு, செந்தில் செந்தில் அண்ணா போகிறாரு.
மேகலை பாதமே பெற்றார்மார் இல்லை முற்றாவள் திங்கள் முதல்வன் பாதமே பற்ற நின்றாரே பற்ற பவமே செல்வ நேடு மா.
சொல்லுங்க பாய், சொல்லுங்க பாய். ஆ ஆ ஆ ஏன் என்னாச்சு? ஆ ஆ ஆ கண்டிப்பாக. ஆமாம், வர மாதம் மாதம் ஃபுல்லாக வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக. அதுதான் சில இதெல்லாம் புரிஞ்சிக்க முடிய மாட்டேங்க பாய். ஆ ஆ ஆ.
ஆ. கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ. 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 ஆ. ம். ஏன் தேவையில்லாத பேசிட்டு ஆ. ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ.
தேகி மே ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி மே ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி மே ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி மே ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி மே ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி மே ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி மே ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேகி மே.
புனந்தமாதேவ ஜனாஃ புனந்தமனவாதியான் புனந்த விஸ்வாயமः जातवेद पवित्रमते पवित्रेण पनायमान् शुक्रेण देवदीपते अग्ने कृत्वा कथं एत्रे पवित्रमक्षरे अग्ने व्रतमन्दर ब्रह्मतेन प्रेमहे भाव्यान् देवसविताः पवित्रेण दिवेन च इदं ब्रह्म प्रेमहे वैश्वदेवे पुनते देव्यागात् विश्वे पक्वे तन्वा वेदविट्टाः दयामदन्दतवादेश वैकस्यामुदयोरेण वैश्वारणस्वपर्माप्रात वादप्राणिनेषरामयावो चक्षुषे यो शिवदस्य वादेजनाः गतिरिव मातराः विस्मारङ्गवापवाय क्षयाय जन्मद आभोदनियतादनाः। ॐ खण्डवृणादुदय पावकायाधुजातकस्य वाजान्द्राः अग्निं गर्भं हृदयरूपातानवजनभवन्त याथाकं राजा वृणाया विपत्नी सत्या देवस्वतराण मदतदया पावकात्ता।
தேனோ பாலாக்னயே நமः. பாலாக்னி अर्घ्यं दत्त्वा बालाग्नये स्वाहा। आकृतिपञ्चकं हुत्वा उपनयनार्थम् ओं ह्रीं वामदेवाय स्वाहा। सप्ताहुतिर्हुत्वा व्रतकर्मार्थं गायत्र्या अघोराय स्वाहा। अघोराय स्वाहा। यवनाग्निं ध्यायेत्। यवनाग्न्यासराय नमः। यवनाग्निमूर्ति यवनाग्नये नमः। यवनाग्निमावाह्य अर्घ्यं दत्त्वा यवनाग्नये स्वाहा। आहुतिपञ्चकं हुत्वा समावर्तनार्थं ओं तत्पुरुषाय स्वाहा। सप्ताहुतिर्हुत्वा विवाहार्थं ओं ईशानाय स्वाहा। सप्ताहुतिर्हुणेत्। ततः वृद्धाग्नये स्वाहा। आहुतिपञ्चकं हुत्वा आदानादिविवाहान्तकर्मपूरणार्थम् ओं ओं सद्योजाताय पञ्चपञ्चाहुतिभिः सन्दर्प्य तयोः परान्मुखार्घ्यं दत्त्वा ओं ओं ईश्वराय नमः। मध्यमेखलासु ओं इन्द्राय नमः। ओं अग्नये नमः। ओं यमाय नमः। ओं नरुतये नमः। ओं वरुणाय नमः। ओं वायवे नमः। ओं कुबेराय नमः। ईशानाय नमः। ओं ब्रह्मणे नमः। ओं विष्णवे नमः। परिसरणेषु ओं वज्राय नमः। ओं शक्तये नमः।